இது பயங்கரமான பெரிய பாவம். அப்படின்னா நாங்க பெரும் பாவம் தான் எங்கட சிந்தனைக்கு வாருன்னு தெரியுமா? அந்த நாங்க கோர்ட்டுக்கு போனா லோயர் அவர் பேசுறது நடந்தத நடக்கலன்னு பேசுறாரு, அல்லது நடக்காததை நடந்ததுன்னு பேசுறாரு. இத இதைத்தான் நாங்க பொய் சாட்சின்னு நாங்க எங்க சிந்தனையில இருக்கக்கூடிய ஒண்ணு. கண்ணியமானவர்களே, அது மாத்திரமல்ல, நன்றாக சிந்தனையில வச்சுக்கோங்க. பொய் சாட்சின்னு என்ன தெரியுமா? அஷ்ஷஹாதத்துல் காதிபா அல்லதி துஹாலிஃபுல் ஹகீகா. அப்படின்னா யதார்த்தத்துல எது நடந்தாலும், உண்மையிலேயே யதார்த்தத்துல எது நடக்குதோ அதற்கு மாத்தமான ஒரு சாட்சி, ஒரு சர்டிபிகேட், இதுதான் பொய் சாட்சின்னு சொல்றது. உதாரணத்துக்கு நாங்க சொல்லுவோமே, எங்க சிந்தனையில் இருக்கக்கூடியதுதான், ஒருத்தரை கொலை செஞ்சிருக்கிறாரு. இப்ப இவரை வழக்கு பேசி சாட்சியின் மூலமாக என்ன செய்யலாம்? சாட்சி சொல்றாரு, இவர் இந்த கொலையை செய்யல, அல்லது உண்மையிலே அவர் கொலை செய்யல, இருக்கக்கூடிய நொண்டி ஆதாரங்களை வச்சு பொய் ஆதாரங்களை வச்சு இவர் கொலை செஞ்சிருக்கிறார் என்று ப்ரூஃப் பண்றது, உறுதிப்படுத்துறது. இதுக்கு நாங்க சொல்லுவோம் பொய் சாட்சி. இது இதோ கொலையோட சம்பந்தப்பட்ட மாத்திரம் அல்ல, நல்லா நாங்க சிந்தனையில இறங்கணும். இது வந்து பொதுவாக எங்கட இன்றைக்கு இருபத்தி நாலு மணித்தியால வாழ்க்கையில அதிகமாக இருக்கு. தொழிலோட சம்பந்தப்பட்டாலும் அங்கேயும் இருக்கு பொய் சாட்சி. மதரசாக்களோட சம்பந்தப்பட்டு கம்பெனிகளோட சம்பந்தப்பட்ட அங்கேயும் பொய் சாட்சிகள் இன்றைக்கு பரவலாக இருக்கு. இப்ப எங்கட தொழிலோட எப்படி சம்பந்தப்படுது தெரியுமா? எங்கட புழக்க பாஷையில பார்ப்போமே. இப்ப நாங்க பெட்டால கடை செய்யறோம். எங்கட கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க சாமான் வாங்குறதுக்காக வேண்டி. உதாரணத்துக்கு ஒரு ரைஸ் குக்கர் நாங்க பத்தாயிரம் ரூபாய் விற்கிறோம். இப்ப நிறைய கம்பெனி ஏஜென்ட் வந்து என்ன செய்வாங்க சொல்லுவாங்க, நிறைய அந்த கஸ்டமர்ஸ் வந்து சொல்லுவாங்க, நாங்க உங்கள்கிட்ட ஒரு இருபதுக்கு மேல வாங்குறோம், ஆனா நீங்க பில் போட்டு தரக்கூடிய நேரத்துல அந்த பத்தாயிரம் ரூபான்னு போடாம ஒரு பதினையாயிரம் ரூபான்னு போட்டு தரணும், அல்லது பன்னெண்டாயிரம் ரூபான்னு நீங்க போட்டு தரணும். இதை நிறைய பேர் எக்ரியாவி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு எக்ரியாவி அதை அதாவது அதுக்குண்டான பில் கொடுக்கக்கூடிய நேரத்துல பதினையாயிரம் ரூபான்னு போட்டு கொடுக்குறாங்க. கண்ணியமானவர்களே, மார்க்க அறிஞர்கள் சொல்லுவாங்க, இது ஷஹாதத்து ஜூர், இது பொய் சாட்சி சொல்றாரு, இது மினல் கபாயிர், பயங்கரமான பெரிய பாவம், தொழிலையே அழிச்சு விட்டுடும்.
இன்னைக்கு நடக்குதா இல்ல? சர்வசாதாரணமாக இது மாத்திரமல்ல, இதனுடைய சூரத்துகள் தோற்றங்கள் நிறைய இருக்கு. இது தொழில் இல்ல, அல்லது மதரசாக்களோட கம்பெனிகளோட சம்பந்தப்பட்டதுகள் நிறைய இருக்கு. என்ன ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, அது உண்மையிலேயே அங்க ஓதி அல்லது அங்க அவர் தொழில் செஞ்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல கொடுத்தா வேற விஷயம். ஆனா ஒரு வருஷம் தான் வேலை செஞ்சிருக்கிறாரு, அல்லது ஒரு மூணு வருஷம் தான் படிச்சிருக்கிறாரு. அவர் கொஞ்சம் பிரபல்யமானதன் பின்னால அவருக்காக வேண்டி ஒரு ஷஹாதத் சாட்சி கொடுக்குறாங்க. அது என்ன ஷஹாதத் என்று சொல்றது? ஒரு சாட்சி. கண்ணியமானவர்களை மார்க்க அறிஞர்கள் சொல்லுவாங்க, தகுதி இல்லாதவருக்கு பொய் சாட்சிய ஒரு சர்டிபிகேட்டை கொடுக்கிறது இது மிகப்பெரிய அநியாயம், இது poi saatchi, இது மினல் கபாயிர், பயங்கரமான பெரிய பாவத்துல கட்டுப்பட்டது. சமூகத்துல நிறைய நடக்குது தோற்றங்கள், நிறைய மதரசாக்களோடும் சம்பந்தப்படுது, கம்பெனிகளோடும் சம்பந்தப்படுது, நிறைய இத அதாவது இந்த சம்பந்தப்பட்ட இந்த தொழிலிதோட நிறைய சம்பந்தப்படுது. அது டாக்டர் படிச்சவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மார்க்க அறிஞர்களாக இருந்தாலும் சரி, பிழைன்னு வார நேரத்தில் அது பிழைதான், பெரிய பாவங்கள் வார நேரத்தில் அது பெரிய பாவம் தான், விதிவிலக்கில்லை. என்ன எழுதி அனுப்புறாங்க, அதுக்கு ஆயிரம் ரூபாய் எடுக்கிறாங்க, அல்லது சில இடங்கள்ல எட்நூறு ரூபாய் எடுக்கிறாங்க. இஜாசா மரதியான்னு சொல்லுவாங்க, நோய் சர்டிபிகேட். அது ஒரு நல்ல டிப் சுத்திட்டு வந்திருக்கிறாரு, அல்லது வீட்டுல சும்மா தான் இருந்தாரு. ஆனா கம்பெனிக்கு வார நேரத்துல, மதரசாக்கு வார நேரத்துல, மத்த மத்த இடங்களுக்கு வார நேரத்துல அந்த டாக்டருடைய ரிப்போர்ட்டோட சைனோட அவருடைய சீலோட வாராரு. கண்ணியமானவர்கள், இது ஷஹாதத்து ஜூர், இது poi saatchi, இது மினல் கபாயிர், பயங்கரமான பெரிய பாவம். இன்றைக்கு சர்வசாதாரண எங்களுக்கு நடக்குதா இல்லையா? நான் நடக்கிறத பேசுறேன், நடக்காததை பேசல. கண்ணியமானவர்கள், இதெல்லாம் எங்க சமூகத்தில் இருக்கு. இது பயங்கரமான பெரிய பாவம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிச்சு, அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இபாதுர் ரஹ்மான் இவர்களை பத்தி அல்லாஹ் தஆலா அந்த வர்ணிக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர். அவர்களுடைய பல தன்மைகள்ல ஒரு தன்மை என்ன தெரியுமா? லா யஷ்ஹதூன ஸூர். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கம் எழுதுவாங்க, poi saatchi சொல்ல மாட்டாங்க, poi saatchi நடக்கக்கூடிய இடத்துல இருக்கவும் மாட்டாங்க, அதற்கு ஒரு தாளை கொடுக்கவும் மாட்டாங்க, அதற்காக வேண்டி ஒரு கடிதத்தை எழுதவும் மாட்டாங்க, அதற்காக வேண்டி லைட்டை கூட போட மாட்டாங்க, விளக்க கூட எரிய வைக்க மாட்டாங்க. ஏன்? poi saatchi இது பயங்கரமான பெரிய பாவத்துக்கு தான் உதவி செய்வதாக மாறிடும். அது அவர்களுடைய சிபத் தன்மையாக, நல்ல மக்களுடைய தன்மையாக இருக்க மாட்டேன். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ரிவாயத்தில் நினைக்கிறேன், அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர், தெளிவாகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையே பாவிச்சாங்க.
பெரும் பாவங்களை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா? சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் அறிவிச்சுட்டாங்க. அதுல சொன்னாங்க, இஷ்ராக்கு பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது பயங்கரமான பெரிய பாவம், நாங்க முன்னால பார்த்தோம். இரண்டாவது உக்கூக்குல் வாலிதை, பெற்றோருக்கு நோவினை கொடுக்கிறது, இது பயங்கரமான பெரிய பாவம். மூன்றாவது சொன்னாங்க கௌலு ஸூர், poi saatchi சொல்றது. சஹாபாக்கள் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படுத்து தான் இருந்தாங்க, இது சொல்லக்கூடிய நேரத்துல சாஞ்சு இருந்தாங்க. இந்த கௌலு ஸூர், poi saatchi என்று சொல்லக்கூடிய நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜலச அப்படியே உட்கார்ந்து இத பத்தி அப்படியே சொல்ல ஆரம்பிச்சாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னா லைத்தஹு சக்கத, நபி அவங்க கொஞ்சம் அமைதியாக இருந்தா, இதனுடைய விபரீதங்களை பத்தி சொல்லாம இருந்தா நல்லாக இருந்திருக்குமே என்று நாங்க யோசிக்கக்கூடிய அளவுக்கு, அந்த அளவுக்கு இதனுடைய பார தூரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கப்படுத்தி இருக்கிறாங்க. ஏன் பயங்கரமான பெரிய பாவம், சமூகத்தில் யாரும் இதை கணக்கு எடுக்கிறதும் இல்ல, இதை பாவம் வந்து விளங்குறதும் இல்ல. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, பெரும் பாவங்கள் என்று சொன்னா என்ன? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இணை வைக்கிறது, அதே போல பெற்றோர்களுக்கு அநியாயம் செய்யறது, இன்னும் ஒரு பாவத்தை கூடுதலாக சொன்னாங்க கத்லுன் நஃப்ஸ், ஒரு ஆத்மாவை கொலை செய்யறது. நான்காவதாக சொன்னாங்க ஷஹாதத்து ஸூர், poi saatchi சொல்றது, நடந்தத்த நட இல்லாத மாதிரி அல்லது இல்லாதத்த நடந்த மாதிரி சொல்றது. சகோதரர்களே, இது poi saatchi, இது பயங்கரமான பெரிய பாவம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாகவே சொன்னது. கண்ணியமானவர்களே, என்ன நடக்கும்டா, உலகத்தில் ஒரு மாதிரியா வாழ்ந்துட்டு போயிட்டுடுவோம், உலகத்துடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறிடும். சரி, அடுத்தது மௌத்தா போனா ரெண்டு விதமான குத்தம். ஒன்று, பயங்கரமான பெரிய பாவங்கள் செய்த பட்டியல்ல போலின்ல அந்த லைன்ல வருவாரு. ரெண்டாவது எந்த அளவுக்கு பெரிய தண்டனை தெரியுமா? இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, முஹாரிப் இப்னுல் ஹுசைமீன் என்ற மார்க்க அறிஞர் எடுத்தெழுதுறதாக சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? யார் யாரெல்லாம் இந்த ஷஹாதத்து ஜூர் poi saatchi சொல்லுவாங்களோ இவர்கள் கியாமத்துடைய நாள்ல எப்படி தெரியுமா இருப்பாங்க? துகாரு கதமாகும், இவர்களுடைய ரெண்டு பாதங்கள் இருக்குதானே, ரெண்டு பாதங்களும் பூமியில படாதான், தொங்கியவர்களை போல அப்படியே இருப்பாங்க. ஏன்? ஹத்தா யுக்ஸஃப பிஹி ஃபீ நாரி ஜஹன்னம், நரகத்துல தூக்கி வீசப்படும் வரைக்கும் அப்படியே பூமியை விட்டு தொங்க விடப்பட்டவர்களை போல பூமியில கால் படாதவர்களாக அப்படியே இருப்பாங்க. இந்த கருத்தை அவங்க எடுத்தெழுதி இருக்கிறாங்க. கண்ணியமான சகோதரர்களே, உலகத்துடைய வாழ்க்கையும் கேள்விக்குறி, ஆகிரத்துடைய வாழ்க்கையும் நரகமாக மாறிடும். அதனால யாராக இருந்தாலும் ஒரு விஷயத்தை நல்லா விளங்குங்க, யாராக இருந்தாலும் சரி, மனப்பாங்கு எப்படி தெரியுமா வரணும்? அது ஏந்த மகனாக இருந்தாலும் சரி, சாட்சின்னா சாட்சி தான், பேச்சினா பேச்சு தான். அது மகனா இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பெரும் பாவத்தை நான் செய்யவும் கூடாது, மார்க்க வேண்டிய வார நேரத்துல விட்டு கொடுக்கவும் கூடாது.
ஏன் தெரியுமா? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு அறிவிப்பு செஞ்சாங்களாம் அந்த காலத்துல, யா அஹ்ல கூஃபா, கூஃபா வாசிகளே, லா துஸவ்விஜூல் ஹசன, என் மகன் இருக்கிறான் ஹசன் இருக்கிறான் தானே, இவனுக்கு யாரும் பொன் கொடுக்கவானோ. நாங்க செய்வோமா சொல்லுங்களே? நானே பேசிக் கொண்டிருக்கிறேன். நாங்க இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் சொல்லி பயரோட்டா அனுப்பி அனுப்பி பாக்குறோமா இல்லையா? எப்படி சரி சொல்லி நாங்க முடிச்சு வச்சுதான் பார்ப்போம். இது யாரு சொல்றா? வாப்பா. லா துஸவ்விஜூ, என் மகனுக்கு நீங்க ஒரு நாளும் கூஃபால திருமணம் முடிச்சு கொடுக்க வேணாம். ஏன் தெரியுமா? ஃபைன்னஹு மித்லாக், இவன் அதிகமா கல்யாணம் முடிக்கிற பெட்டன் சரி வராண்டு விட்டாச்சு டிவோர்ஸ். அதிகமா திருமணம் முடிக்கிற பாக்குற குணம் சரி வரலையா விட்டாச்சு. மறுவா இன்னோட பாக்குற முடிக்கிற இந்த பாக்குறோமே இல்லையா சமூகத்துல ஒவ்வொரு ஊர்லயும் கொண்டு இருக்கும் நிறைய பேத்துக்கு அப்படி இருக்கிறாங்க. என்னன்னா சாட்சி சொன்னாங்க, வாப்ப சொல்றாரு, ஏன் இந்த மகனாக இருந்தாலும் நீங்க திருமணம் முடிச்சு கொடுக்க வானம். ஏன் அவன் அதிகமா டிவோர்ஸ் பண்றாள், ஏதாவது ஒரு கெட்ட குணத்தை கண்டா, ஏதாவது பிரச்சனை வந்தா டிவோர்ஸ் தான் அடுத்தது, வேற கதை இல்லை. கண்ணியமானவர்கள், நான் என்ன சொல்ல வரேன்னா, யாராக இருந்தாலும் கண்ட மகனாக இருந்தாலும் poi saatchi சொல்லக்கூடாது. இதை இன்னொரு விதத்தில் விளங்குவோமா? இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சமகாலத்துல சவுதியில வாழ்நாட்டில வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர், மௌத்தா போயிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன். மார்க்க அறிஞர்கள் இவருடைய கருத்துக்கு அடுத்து கருத்து சொல்ல மாட்டாங்க, அவ்வளவு பெரிய மார்க்க அறிஞர். இப்ப தன்னுடைய மகன் என்ன செஞ்சாங்க, அமெரிக்கா நாட்டுல அமெரிக்கா நாட்டுல சிட்டிசன்ஷிப் பதினஞ்சு வருஷமாக இருக்கிறாங்க. யாரு? மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞருடைய மகன். இப்ப இவனுக்கு ஆசை வந்துச்சு என்ன தெரியுமா? தான் கொஞ்சம் ஒரு ஆலிமாக வாப்பாவை போல மார்க்கத்தை படிச்சோம், வாப்பாவை போல மார்க்கத்தை படிச்சோம். இப்ப என்ன செஞ்சான், சவுதி நாட்டுக்கு வந்து உடனே உம்முல் குரா அந்த மதரசாவுக்கு போயிட்டு சொன்னான், நான் மதரசால சேர்ந்து படிக்கணும். சொன்னாங்க மதரசா நிர்வாகம் சொன்னாங்க, சரி நீங்க படிக்கிறதாக இருந்தா வேற ஒன்றும் செய்ய தேவையில்ல, உங்களோட வாப்பட்ட போயிட்டு ஒரு கடிதம் ஒன்று எழுதிட்டு வரணும், கடிதம் ஒன்று எடுத்துட்டு வரணும், எங்க மகன் இந்த மதரசால சேர்த்துக்கோங்க, இவ்வளவுதான். ஒவ்வொருத்தரும் எங்களை வச்சு பாருங்க, முன்னால நாங்க அந்த அழகான ஒரு கடிதம் இல்லாத எல்லா சொல்ல பொல்லாத எல்லாத்தையும் சொல்லி எழுதி அனுப்புவோம். அவருடைய பேர் அப்துல் சபூர், மகன் பேர். வாப்பா நம்ம அல்பானி ரஹ்மத்துல்லாஹி ஒரு கடி ஒரு கடிதம் ஒரு கடிதம் எழுதினாங்க, ஒரு தாள் ஒன்று எடுத்தாங்க, எடுத்து எழுதினாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? ஹாதா இப்னி அப்துல் சபூர், இது என் மகன் அப்துல் சபூர். கத் காப அன்னி ஹம்சத அஷர ஆமன் ஃபி பிலாதில் குஃபார், காபிர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய இந்த அமெரிக்கா நாட்டுல இவர் பதினஞ்சு வருஷமாக இருந்திருக்கிறார்.
லா அதிரி மா தீனுஹு வ ஹுலுகுஹு, இவருடைய தீன் எப்படி ஸ்ட்ராங் சொல்லி, வமா ஹுலுகுஹு, இவருடைய நல்ல குணம் இருக்கா கெட்ட குணம் இருக்கா என்றதெல்லாம் எனக்கு எந்த ஒன்றுமே தெரியாது, வல்லாஹு ஆலம், அல்லாஹு தஆலாவை நன்கறிந்தவன் என்று சொல்லி கடிதத்தை எழுதி மகன்கிட்ட கொடுத்து அனுப்பிட்டான். கண்ணியமான சகோதரர்கள் என்பானவர்களே, இந்த இடத்துல பாருங்க, நாங்க என்ன சொன்னா என்ன செஞ்சிருப்போம்? ஏதாவது பொய்களை போட்டு, ஏதாவது கைய மடியால போட்டு மகனை சேர்த்து ஆள்மாக்குறதுக்காக வேண்டி poi saatchi நாங்க சொல்லியிருப்போம். இந்த இடத்துல ஒரு poi saatchi சொல்லல, நடந்தத்தை நடந்தபடி சொல்றது. ஹகீகத்துல யதார்த்தத்துல என்ன நடந்துச்சோ, அமெரிக்கா காபிர்கள் மெஜாரிட்டியாக பெரும்பான்மையாக வரக்கூடிய நாடு, அங்கத்தான் வாழ்ந்திருக்கிறாரு. அவருடைய தீன் எப்படி இருந்திருக்கும், அவருடைய தொழுகை எப்படி இருந்திருக்கும், அவருடைய குணங்கள் எப்படி இருந்திருக்கும் யாருக்கும் தெரியாது. அதை உள்ளால உள்ளபடி எழுதினாரு, சாட்சி சொன்னாரு. இதுதான் சகோதரர்களே அல்லாஹ்வுடைய நல்ல அடியார்களுடைய பண்பு. யாராக இருந்தாலும் நாங்க உண்மையை பேசணும். சில நேரத்துக்கு இறக்கம் இருக்கும், அது உள்ளத்துல வேலை செய்யறாரு, அடே கஷ்டப்பட்டு இருக்கிறாரு, கம்பெனி மேல வந்திருக்கு என்றாலும் பிரச்சனை இல்ல. மார்க்கத்தை மார்க்கமாக சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ் நல்லெண்ணங்களை வருவோம். அது யாராக இருந்தாலும் சரி. உங்களுக்கு இன்னும் சில உதாரணங்கள் சொல்றதாக இருந்தா, அலி இப்னுல் மதீனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹதீஸ் கலை வல்லுநர்கள் ஹதீஸ பதிவு செய்யற நேரத்துல அந்த உலமாக்களுக்கு தெரியும், அந்த வாழையாடி வல வாழையாக வரக்கூடிய அந்த சங்கிலி தொடர்கள், அறிவிப்பாளர்கள் தொடர்ச்சியாக அந்த அப்படியே ஒவ்வொருத்தராக புடம் போட்டு தான் அப்படியே ஹதீஸ் எடுத்து பதிவு செய்வாங்க. அப்பதான் ஹதீஸ்கள் கியாமத் நாள் வரைக்கும் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இல்லாத இடையில பொய்கள் வந்திருக்கும், இல்லாத இடையில ஏதாவது நெரிசல்கள் வந்து அதுல ஏதாவது புகுத்தப்பட்டிருக்கும், யகூதி நசாராக்கள் புகுத்தி இருப்பாங்க. அதனால தான் இன்றைக்கு பரிசுத்தமாக எங்கட ஹதீஸ்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும். இவங்க சொல்றாங்க, ஒரு நாள் ஒரு மஜ்லிஸ்ல இருந்து பேசக்கூடிய நேரத்துல என்ன தெரியுமா சொல்றாங்க, இப்ப ஹதீஸ் நான் படிச்சேன் என் வாப்பட்ட நான் சொல்லுவேன், என் வாப்பட்ட படிச்சேன், என் வாப்பா இப்படி ஆனால், என் வாப்பட வாப்பா இப்படி ஆனால், அப்படியே தொடர்ச்சியாக போகுமா இல்லையா? இவங்க சொல்றாங்க ஒரு மஜ்லிஸ்ல, ஏந்த வாப்பா ஏதாவது ஒரு ஹதீஸ் ஒன்று சொன்னான், ஃபலா தஅஹுது அன் அபி, ஏந்த வாப்பா ஏதாவது ஒரு ஹதீஸ் ஒன்று சொன்னா நீங்க அதை எடுக்க வானம், ஃபஇன்னஹு தஈஃபுன், ஏண்டா அவருக்கு வயசும் கூடிட்டு, வயசு போற நேரத்துல மறதிகளும் இருக்கும், வயோதிப கோளாறும் இருக்கும், அதனால வாப்பவாக இருந்தாலும் மார்க்கம் பாதுகாக்கப்படணும், இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய சாட்சியும் உண்மையாக இருக்கணும், அதனால இந்த வாப்பட்ட நீங்க ஹதீஸ்கள் எடுக்க வேணாம். கண்ணியமானவர்களை பாதுகாக்கப்பட்டுச்சா இல்லையா? வாப்பா தானே என்று சொல்லி லூசுட்டு இருந்தா, அந்த சாட்சியை வேற மாதிரி சொல்லிருந்தா இன்றைக்கு என்ன என்னென்ன பொய்யான ஹதீஸ்கள் எல்லாம் வந்திருக்கும். அது வாப்பவாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி.
அபூதாவூத் சிஜிஸ்தானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆறு கிரந்தங்கள் படிச்சிருப்போமா இல்லையா? அந்த ஆறு கிரந்தங்கள்ல ஒரு கிரந்தத்தை எழுதினவங்க தான் அபூதாவூத் சிஜிஸ்தானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவங்க சொல்றாங்கன்னு தெரியுமா? லா தஅஹுது அன் இப்னி, ஏண்ட மகன்கிட்ட இருந்து தயவு செய்து யாரும் எந்த ஹதீஸையும் எடுக்க வேணாம். ஏன் தெரியுமா? ஃபஇன்னஹு கஸ்ஸாபுன், இவன் மிகப்பெரிய பொய்க்காரன். இதை நாங்க வந்து நல்லா விளங்கிக் கொள்ளணும். குழந்தைகளை நாங்க இழிவுபடுத்துறதுக்காக வேண்டியோ அந்த சம்பந்தப்பட்ட ஆட்களை இழிவுபடுத்துறதுக்காக வேண்டியோ அல்ல, மார்க்கம் பாதுகாக்கப்படணும். அந்த மார்க்கம் பாதுகாக்கப்படணும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய சாட்சி, அது மகனாக இருந்தாலும் சரி, எந்த வாப்பாவாக இருந்தாலும் சரி, எந்த மனைவியாக இருந்தாலும் சரி, அது நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சகோதரர்களே, சாட்சி சாட்சி தான். அதனாலதான் இன்றைக்கு ஹதீஸ்கள் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கு. அப்ப எங்கட சாட்சிகள் நல்ல முறையில் இருக்கணுமே தவிர மோசமான முறையில ஷஹாதத்து ஜூர், அது நாங்க கொஞ்சம் லூசுட்டோம்டா, ஏதாவது ஒன்றை சேர்க்க போனோம்னு சொன்னா, உண்மைக்கு மாற்றமாக சேர்க்க போனோம்னு சொன்னா, அது சகோதரர்களே பொய் சாட்சியாக மாறும். பொய் சாட்சி மினல் கபாயிர், பயங்கரமான பெரிய பாவம். உலகத்திலே பரக்கத்தில்லாம போயிட்டு ஆகிரத்துடைய வாழ்க்கையும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறும். இப்ப செல்லுவோம். இப்ப இதுக்கு நாங்க என்ன செய்யறோம்? நிறைய பேர் இப்படி செஞ்சிருப்போம். மார்க்க அறிஞர்கள் சொல்லுவாங்க, தௌபாவுடைய மூணு ஷரத்துகளும் இங்க வரணும். பொய் சாட்சி செஞ்சு ஏதாவது சொத்துகள் எடுத்திருக்கிறோமா, காணிகள் எழுதி எடுத்திருக்கிறோமா, கடைகள் எழுதி எடுத்திருக்கிறோமா, அல்லது சல்லி கூடுதலா எடுத்திருக்கிறோமா? முதலாவது என்ன? அல் ஹல். முதலாவது சம்பந்தப்பட்ட ஆட்களோடு பேசி பேசி நான் செஞ்சது இப்படித்தான் சொல்லி, நாட்டு சட்டம் எனக்கு சார்பாக வந்துட்டு சொல்லி அதை எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துடணும். இது முதலாவது. இரண்டாவது அந்நதம், கை சேதப்படணும். அடைந்த பயங்கரமான பெரிய பாவத்தை நான் செஞ்சிட்டேன், இதிலிருந்து நான் தௌபா செய்யணும் என்ற அந்த கை சேதம், நதம், இத தௌபா. நதம் சொன்னாலே அதுதான் தௌபா. இது இரண்டாவது. மூன்றாவது அல்லா யஊத இலைஹி, இதற்கு பின்னால் இந்த பொய் சாட்சியோ, இந்த மற்ற மக்களுக்காக வேண்டி, எந்த மனைவியோ, எந்த பிள்ளை குட்டியோ, எந்த வாப்போ, யாருக்காக வேண்டியும், மார்க்கத்துக்காக வேண்டியோ, மார்க்கத்துக்கு அப்பாற்பட்ட விடயத்துக்காக வேண்டியோ இந்த பயங்கரமான பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்று நாங்க இதுக்கு பின்னால் இதன் பக்கம் மீள மாட்டேன் என்று நாங்க உறுதி கொண்டா, கண்ணியமானவர்களே, இதுதான் இதற்குண்டான தௌபா என்று மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க. அதனால சமகாலத்துல நாங்க மிச்சம் நுணுக்கமாக நடக்கும். சில நேரத்தில் நான் நிறைய சூரத்துகள் சொல்லலாம், நேரம் குறுகியதாக இருப்பதனால நான் சுருக்கமாக சொன்னேன். இன்னும் எங்களுக்கு மத்தியில நிறைய இருக்கு. ஆக கண்ணியமானவர்களே, இது பயங்கரமான பெரிய பாவம். முதலாவது சிந்தனைக்கு வரணும், எங்களோட மனைவிக்கு விளங்கப்படுத்தணும், எங்களோட குழந்தைகளுக்கு நாங்க இதை விளங்கப்படுத்தணும். ஒரு சர்டிபிகேட் கேட்கக்கூடிய நேரத்துல அது இது பெரிய பாவமே, நாங்க செய்ய போறோமே என்றதை நாங்க விளங்கப்படுத்தினோம்டா, ஒரு நலவான விஷயத்துக்கு சகோதரர்களை ஏன் பெரிய பாவத்தை கொண்டு போகணும்?
குர்ஆன் ஹதீஸ படிக்கிறது நல்ல காரியம், கொஞ்சம் ஹலாலான தேட போறது ஒரு நல்ல காரியம், வெளிநாட்டுக்கு போறது ஒரு நல்ல காரியம். இந்த நல்ல காரியத்தை செய்யறதுக்காக வேண்டி இந்த மோசமான பயங்கரமான பெரிய பாவத்தை, இந்த ஷஹாதத்தை, இந்த சர்டிபிகேட்டை நான் ஏன் தூக்கி கொண்டு போகணும் என்றதை நாங்க விளங்கப்படுத்திட்டோம் சொன்னா கண்ணியமானவர்களே, இந்த பாவத்திலிருந்து தௌபா செய்யறதுக்கு இயலும். ஆக கண்ணியமான சகோதரர்களே, இந்த பாவம் இதுக்கு முன்னால எல்லா சொல் சொல்லப்பட்ட எல்லா விதமான பாவங்களுக்கும் நூற்றுக்கு நூறு நல்ல முறையில எந்த தௌபா செய்யணுமோ அப்படியாப்பட்ட தௌபா செய்யக்கூடிய நல்ல பாக்கியங்கள் அல்லாஹுக்கு ஜல்ல ஜலாலுஹு நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.
تنحى يا حزن واهجر فؤادا، توكل بجد بعزم فصيح.